முதியோர் இல்லத்தில் பெண் ஊழியர் ஒருவர் முதியவரை தாக்கும்படியான காணொளி சமூக வலைத்தளங்களில் பரவியதை அடுத்து கூலி மாவட்ட காவல்துறை விளக்க அறிக்கையை இன்று வெளியிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட முதியோர் இல்லத்தின் உரிமையாளரான நாற்பத்தி நான்கு வயது ஆடவரையும் முப்பத்தி ஆறு வயது பெண் ஊழியரையும் இன்று கைது செய்துள்ளதாகவும், தாக்குதலுக்குள்ளான எழுபது வயது முதியவர் கூலிம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று தற்போது நலமாக இருப்பதாகவும் கூலிம் மாவட்ட காவல்துறை ஆணையர் அசிசுல் பின் முகமது கைரி தெரிவித்துள்ளார். மேலும் அவர்கள் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் பிரம்படியும் தண்டனையாக வழங்கப்படும் என்றும், இது தொடர்பான ஆதாரங்கள் இருந்தால் கூலிம் மாவட்ட காவல்துறை அலுவலகத்தில் வழங்கும்படியும் பொதுமக்களை அவர் கேட்டுக்கொண்டார். குவாமுசாங் சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் தடுப்புச் சுவரில் மோதி விபத்துக்குள்ளானதில் கணவன் மனைவி இருவர் உயிரிழந்தனர். நேற்று மாலை நான்கு மணி அளவில் நடந்த இந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே அவர்கள் இருவரும் உயிரிழந்ததாக குவாமுசாங் மாவட்ட மீட்புப் பணி இயக்குநர் கைருல் துஹா தெரிவித்தார். விபத்தில் உயிரிழந்த அந்த இருவரும் ஆசிரியர்கள் என்றும் அவர்களின் குடும்பத்தினரிடம் உடல்கள் பிரேத பரிசோதனைக்கு பின் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலு திரங்கானு பெலுக்கார் அருவியில் குளித்துக் கொண்டிருந்த ஆடவர் ஒருவர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். காலை பத்து மணி அளவில் நண்பர்களுடன் பெலுக்கார் அருவியில் குளித்துக் கொண்டிருந்த அந்த இருபத்தி ஐந்து வயது ஆடவர் தாம் சாகசம் செய்வதாக நீரில் அதிக நேரம் மூச்சை பிடித்துக் கொண்டிருந்ததாகவும் பின்னர் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் அவரின் நண்பர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். சுமார் இரண்டு மணி நேர தேடுதலுக்கு பிறகு பனிரெண்டு மணி அளவில் நீரில் மூழ்கிய அந்த இளைஞரை மீட்பு படையினர் சடலமாக மீட்டனர். ஆடவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக உலு திரங்கானு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக உலு திரங்கானு மாவட்ட காவல்துறை தலைவர் ஜைனுல் முஜாஹிடீன் மாட் தெரிவித்தார். மலேசிய குடியுரிமை பெற தேசிய மொழி நிச்சயம் தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தேசிய குடிநுழைவுத்துறை இயக்குநர் டாக்டர் ரோஸ்லின் ஜூசோ தெரிவித்திருப்பது வேடிக்கையானது என்று அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் அக்மால் சலே தெரிவித்துள்ளார். பிழைக்க வந்த வங்காளதேசிகள் கூட தேசிய மொழியை கற்று பேசி வரும் நிலையில் தேசிய குடிநுழைவுத்துறை இவ்வாறு அறிக்கை வெளியிடுவது முறை அல்ல என்றும், இதனால் மலேசியர் அல்லாத வெளிநாட்டினர்கள் மலேசியாவின் குடிமக்களானால் மலேசியர் அல்லாதவர் மலேசியாவை ஆளும் நிலை வரலாம் என்றும் அவர் சாடினார். நாட்டின் ஐந்தாவது பிரதமரான துன் அப்துல்லா அமான் படாவி தேசிய இருதய மருத்துவமனையான ஐஜேஎன்னில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று இரவு இதய கோளாறால் மூச்சு திணறல் ஏற்பட்டதும் அவர் ஐஜேஎன்னில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மலேசிய ஆசிரியர் கல்விக் கழகத்தின் துவாங்கு பைனுல் வளாக தமிழ் ஆய்வியல் துறையைச் சார்ந்த பதினைந்து தமிழ் ஆய்வியல் மாணவர்களின் கைவண்ணத்தில் மலர்ந்த முப்பது குறு நூல்கள் வெற்றிகரமாக வெளியீடு கண்டன. நூல் வெளியீட்டை கல்விக் கழக இயக்குனர் ஜகாட் பின் அபாஸ் வெற்றிகரமாக நிகழ்த்தினார். நிகழ்வில் தமிழ்துறை தலைவர் தி சாமிநாதன் கோவிந்தசாமி, முனைவர் மு மணியரசன், தமிழ்துறை விரிவுரையாளர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். நூல் எழுதிய மாணவர்கள் தத்தம் நூல்களை காட்சிப்படுத்தியது மிகவும் சிறப்பாக அமைந்தது. வருகை புரிந்த மாணவர்களுக்கும் விரிவுரையாளர்களுக்கும் குறுநூல் எழுதிய எழுத்தாளர்கள் அவர்கள் புனைந்த தங்கள் சிறுவர் கதைகளையும் நாடகங்களையும் விளக்கி கூறினர். அவர்களுக்கு இனிப்பு மிட்டாய்களுடன் தாங்கள் செய்த பக்க விளம்பியை நினைவு சின்னமாக அளித்தது வருகையாளர்களை ஈர்க்கும் வகையில் அமைந்தது. இந்த குறு நூல்கள் இரண்டு வகையாக பதினைந்து சிறுவர் கதைகளாகவும் பதினைந்து சிறுவர் நாடகங்களாகவும் அச்சிடப்பட்டுள்ளன. ஜொகூர் ஃபாரஸ்ட் சிட்டியில் சூதாட்ட மையங்களுக்கு உரிமம் வழங்கப்பட்டதாக வெளியாகி இருக்கும் தகவலை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மறுத்துள்ளார். முன்னதாக நூறு கோடி அமெரிக்க டாலர் மதிப்பில் ஒரு பெரிய சூதாட்ட மையத்தை ஜொகூர் ஃபாரஸ்ட் சிட்டியில் அமைக்க மலேசியா பெரும் வர்த்தகர் ஒருவரிடம் கலந்துரையாடி வருவதாக ப்ளூம்பெர்க் செய்தி ஊடகம் செய்தி வெளியிட்டிருந்தது. கடந்த வாரம் கெந்திங் குரூப் மற்றும் பெர்ஜயா கோஆபரேஷன் ஆகிய நிறுவனங்களுடன் பிரதமர் சந்திப்பு நடத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. லுமுட் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த லெப்டினன்ட் தி சிவசுதனின் நல்லுடல் இன்று மஞ்சோங் இந்து சபா ஆசிரமத்தில் உள்ள இந்து மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. முன்னதாக தமான் செர்டாங் ஜெயாவில் நிகழ்ந்த இறுதி அஞ்சலிக்கு பிறகு சிவசுதனின் நல்லுடல் காலை பதினொன்று முப்பது மணிக்கு இந்து மயானத்திற்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் மதியம் பனிரெண்டு பதினைந்து மணியளவில் சிவசுதனின் நல்லுடல் தகனம் செய்யப்பட்டது. அரச மலேசிய கடற்படையைச் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அவரின் இல்லத்தில் இராணுவ மரியாதை செலுத்தினர். ஸ்குவாட்ரான் ஐநூற்று இரண்டு யூனிட்டின் விமானியாக பணியாற்றி வந்த சிவசுதனுக்கும் டாக்டர் ஹசினி என்ற பெண்ணுக்கும் கடந்த ஜனவரி மாதம்தான் திருமணம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பாசிர்மாஸ் உட்பட கிளந்தானில் உள்ள ஏழு மாவட்டங்களில் வரும் சனிக்கிழமை வரை தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைய நிலவரப்படி குவாமுசாங், ஜெலி, கோலக்ராய், பாசிர் புத்தே, தானாமேரா, கோத்தபாரு ஆகிய ஆறு மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலையான முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் பதிவாகி உள்ளது என்று மெட் மலேசியா தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு பெசுட், செத்தியு, பஹாங்கில் ரவுப் மற்றும் திரங்கானுவிலும் வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸை எட்டும் சாத்தியம் உள்ளதாகவும் வடக்கு பகுதியில் கடாவிலும் அதே வெப்பநிலை நிலவும் என்றும் மெட் மலேசியா தெரிவித்துள்ளது.
மலேசியாவின் லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசி முன்னாள் பிரதமர் மகாதீர் எம்ஏசிசியின் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதை உறுதிப்படுத்தியுள்ளது. எம்ஏசிசி சட்டம் ஈராயிரத்து ஒன்பது பிரிவு முப்பத்தி ஆறின் கீழ் நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ள காலக்கெடுவுக்குள் மகாதீரின் இரண்டு மகன்களும் தங்கள் சொத்துக்களை அறிவிக்க நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் அசாம் பாக்கி தெரிவித்துள்ளார். வழக்கு தொடர்பான விசாரணையின் முடிவுகளை அறிவிப்பதற்கு பொருத்தமான நேரத்தை தாங்கள் அமைக்கும் வரை எம்ஏசிசி முதலில் விசாரணையை தொடரட்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.